மகர ராசி நேயர்களே, இந்த வாரம் மனைவி, மக்களால் மகிழ்ச்சி ஏற்படும். வாகன யோகம், புகழ், கௌரவம் அதிகரிக்கும். பண வரவு உண்டாகும். பயணங்களினால் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் உற்சாகம் தரும் சம்பவங்கள் நடைபெறும். இந்த வாரம் 30, 1 ஆகிய தேதிகள் உங்களுக்கு சந்திராஷ்டமம், எச்சரிக்கையாக இருக்கவும். காரியத் தடைகள், எதிர்பாராத சங்கடங்கள், நஷ்டங்கள் போன்றவை உண்டாகும். முக்கியமான காரியங்களை தவிர்த்து விடலாம். தெய்வ வழிபாடு மேன்மையை தரும். வார இறுதியில் தொழில் வளர்ச்சி கூடும். புதிய ஒப்பந்தங்கள் சேரும். உங்கள் திறமையை மேலதிகாரிகள் பாராட்டுவார்கள். தன்னம்பிக்கை, தைரியம் கூடும். ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் அதன் அதிபதி புதனும், 10ஆம் இடத்தில் சுக்கிரனும் அமைந்திருப்பது சிறப்பான அமைப்பு. நண்பர்களின் சந்திப்பு, உதவிகள் ஆகியவை கிடைக்கும். உழவர்களுக்கு தொழில் சிறக்கும். பெண்களுக்கு தடைகள் நீங்கும், வெற்றி கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு சிறப்பு தரும். இந்த வாரம் 4, 5 தேதிகள் அதிர்ஷ்டமானவை.